நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கோடீஸ்வர யோகம் நம்ம தேடி வரணும் அப்படின்னா இந்த ஒரு வழிமுறைகளை நம்ம பின்பற்றினாலே போதும், மகாலட்சுமி நம்ம வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கிவிடுவாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய வழிமுறைகள், அதிலும் அறுபது ரகசிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வீட்டில் நிம்மதி, சந்தோஷம், அமைதி, செல்வம், இன்பம் இது எல்லாமே நல்ல விஷயங்களாக நம்மிடமே நிலைத்து இருக்கணும் அப்படின்னா நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய முக்கியமான வழிமுறைகள் என்ன, விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். ஒருவருக்கு பணத்தை கொடுக்கணும் அப்படின்னா வாசப்படியில் நின்றுக்கிட்டு அதை கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது. அதே போல் கொடுப்பவராக இருந்தாலும் சரி, பணத்தை வாங்குபவராக இருந்தாலும் சரி, வாசல் படி, நிலை வாசல் படிக்கு உள்ளே இருந்து தான் கொடுக்கிறதா இருந்தாலும் வாங்குவதாக இருந்தாலும் அதை செய்ய வேண்டும். இப்படி பணத்தை அதற்குரிய மரியாதை கொடுத்து நம்ம செய்யும் பொழுது மகாலட்சுமி நம்ம வீட்டிலேயே தங்கிடுவாங்க. அடுத்ததை பார்த்தோன்னா, செல்வம் நிலைக்கணும் அப்படின்னா, விருத்தி அடையணும் அப்படின்னா பணத்தை கொடுக்கல் வாங்கல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நடப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு உத்தமமான விஷயமாக பார்க்கப்படுது. கொடுப்பவருக்கு பணம் திரும்பவும் கிடைக்கும், வாங்குபவரால் பணத்தை திரும்ப கொடுக்க இயலும் ஒரு சூழல் ஏற்படும் அப்படிங்கிறதுனால தான் இதை நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் இதை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, எரியும் குத்து விளக்கை தானாக அணைய விடவே கூடாது அப்படின்னும், அதே போல் ஊதியும் அந்த விளக்கை அணைய வைக்கக்கூடாது அப்படின்னும், புஷ்பத்தால் மட்டுமே குளிர்விக்க வேண்டும் குத்து விளக்கை அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா குத்து விளக்கு அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சமாகவே பார்க்கப்படுது. அந்த குத்து விளக்கு அப்படிங்கிறது தானாக குளிர்வடையக்கூடாது, அதை நாம் தான் குளிர்விக்க வேண்டும். அதுவும் புஷ்பத்தை வைத்து அதை குளிர்விக்க வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறை. அடுத்ததாக பார்த்தோன்னா, வீட்டில் பொதுவாகவே எதிர்மறை வார்த்தைகளை பயன்படுத்தவே கூடாது. எப்பவுமே நேர்மறையான சொற்கள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். எதிர்மறையான வார்த்தைகளை நம்ம சொல்லும் பொழுது நம்மை சுற்றி இருக்கும் நல்ல அதிர்வலைகள் ததாஸ்து அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம என்ன சொல்கிறோமோ அது அப்படியே நடப்பதற்கான வாய்ப்பாக அது மாறிவிடும். அதனால் முடிந்தவரை எதிர்மறை வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வீட்டில் முடிந்தளவு சேதமடைந்த துணிமணிகளை உடுத்தாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. துணிமணிகளை உடுத்தி கொண்டே தைக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கிழிந்த துணிகளை உடுத்துவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி செய்வதால் தரித்திரியம் வரும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை கிழிந்த துணிமணிகளை அப்புறப்படுத்திவிட்டு புதிய துணிமணிகளை உடுத்துவது அப்படிங்கிறது அந்த வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி கடாட்சத்தை கொண்டு வரும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, பூஜை அறையை எவ்வளவு நம்ம சுத்தமாக வச்சுருக்கோமோ அதே மாதிரி சமையல் அறையும் சுத்தபத்தமாக இருக்கும் வீடு எப்பொழுதுமே மகாலட்சுமி நிறைந்ததாகவே பார்க்கப்படும். அதே போல் சமையல் அறையில் முடிந்தவரை உப்பை சிந்தாமல் பயன்படுத்த வேண்டும். அதே போல் அரிசி கழுவும் பொழுது அரிசியையும் தரையில் சிந்தாமல் அதை கழுவி எடுத்து சமையல் செய்வது ரொம்ப ரொம்ப ஒரு உத்தமம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இரவு நேரங்களில் பால், மோர், தண்ணீர் இந்த மாதிரி விஷயங்களை மற்றவர்களுக்கு கொடுக்க அனுமதிக்கவே கூடாது அப்படின்னும், வெற்றிலை, வாழை இலை இந்த மாதிரி விஷயங்கள் வாடாமல் பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வெற்றிலையை எந்த ஒரு காரணத்திற்காகவும் தரையில் வைக்கவே கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை கடைப்பிடிப்பது அப்படிங்கிறது மகாலட்சுமி கடாட்சத்தை வீட்டுக்கு கொண்டு வரும் ஒரு செயலாகவே பார்க்கப்படும். அதே போல் லக்ஷ்மி கடாட்சம் தலைத்து செல்வம் பெருகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, ராம நாமம் உச்சரிக்கப்படும் இடத்துல ஆஞ்சநேயர் தேடி வந்து விடுவார் அப்படிங்கிறது உண்மை. அங்கு ஆஞ்சநேயரை கூப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. அதே போல் ஸ்ரீமத் நாராயணின் பெருமை பேசப்படும் இடத்தில், அவருடைய பாடல்கள் ஒலிக்கும் இடத்தில் அன்னை மகாலட்சுமி தானாகவே வந்து விடுவாள் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் காலை வேளையில் சுப்பிரபாதம், மாலை வேளையில் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிப்பது ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான விஷயமா பார்க்கப்படுது. அந்த வீடுகளில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது தாமாகவே வந்துவிடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, சுமங்கலிகள் பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண், கோலம், கண்ணாடி, உள்ளங்கை இந்த மாதிரி எல்லாமே லக்ஷ்மிக்கு மிகவும் பிடித்தது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இது கண்ணில் படும்படி நம் வீட்டில் ஸ்டிக்கரோ அல்லது அதே படமோ வைத்திருப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டு பண்ணும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, வீட்டில் நெல்லி மரம் இருப்பது லக்ஷ்மி கடாட்சத்தை பெருக்கும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. விஷ்ணுவின் அம்சமாக நெல்லி மரம் திகழ்வதால் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வாள் அப்படிங்கிறது ஐதீகம். நெல்லிக்கனிக்கு ஹரிபலம் அப்படிங்கிற பெயரும் இருக்குது. லக்ஷ்மி குபேரருக்கும் உரிய மரமாகவும் திகழ்வதால் இந்த நெல்லி மரம் வீட்டில் இருப்பது ஒரு தெய்வீக அருளை பெற்றுத்தரும் ஒரு அற்புதமான ஒரு மரமாகவே பார்க்கப்படுது. அதே போல் செல்வம் நிலைத்து நம்ம வீட்டிலேயே இருக்கணும் அப்படின்னா வீடுகளில் வெள்ளை புறாக்கள் வளர்ப்பது வழக்கமாக வைத்துக்கொள்ளணும். அதே போல் தி தினமுமே துளசி மாடத்திற்கு விளக்கேற்றி மும்முறை வலம் வருவது, துளசி பூஜை செய்வது அந்த வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வரும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. அடுத்ததாக பார்த்தோன்னா பசு மாட்டுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ஒரு கோடி புண்ணியத்தை தேடி கொண்டு வரும் ஒரு செயல் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை பசு மாட்டுக்களுக்கு தானம் கொடுப்பது ரொம்பவே ஒரு சிறந்த விஷயமா பார்க்கப்படுது. அதே போல் தினமுமே விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. அதே போல் சங்கு, நெல்லிக்காய், பசுவோட சாணம், கோமியம், தாமரை பூக்கள் இந்த மாதிரி வீட்டில் வைத்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு மங்களத்தை கொண்டு வரும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. அதே போல் விளக்கு அப்படிங்கிறது தினமுமே வீட்டில் காலையும் மாலையும் விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. அது அடுத்ததாக பார்த்தோன்னா வீட்டில் முடிந்தளவு சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அமங்கல சொற்கள் பேசவே கூடாது அப்படின்னும் மாலை ஆறு மணிக்கு திருவிளக்கு ஏற்றிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் செய்வதன் மூலம் மகாலட்சுமி கடாட்சம் எப்பொழுதுமே நம் வீட்டில் நிரந்தரமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் வீட்டுக்கு யாராவது சுமங்கலி பெண்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு குங்குமமும் தண்ணீரும் வழங்க வேண்டும் அப்படின்னும், அதே போல் அவங்க போகும் பொழுது அவங்களுக்கு மங்கள பொருட்கள் கொண்ட தாம்பூலம் கொடுப்பது அந்த வீட்டிற்கு சந்தோஷத்தையும் செல்வத்தையும் அள்ளி கொடுக்கும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. அதே போல் எந்த வீட்டில் சாப்பாட்டிற்கு ருசியாக ஊறுகாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் தரித்திரியம் அப்படிங்கிறது எப்போவுமே இருக்காது. வீட்டில் எப்போவுமே பலவிதமான ஊறுகாய்கள் குறைவின்றி இருப்பதை நம்ம வைத்துக்கிட்டோன்னா நிச்சயமாக அந்த வீடு லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்கும். அதே போல் வீட்டில் பெண்கள், எந்த வீட்டில் பெண்கள் கௌரவமாக நடத்தப்படுகிறார்களோ அந்த வீட்டில் பெண்கள் சிரித்து கொண்டே சந்தோஷமாக இருக்கிறார்களோ அங்கு நிச்சயமாக மகாலட்சுமி குடியேறுவாள் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அடுத்ததாக பார்த்தோன்னா எந்த பொருள் இருந்தாலும் இல்லை அப்படிங்கிற வார்த்தை கூறாமல் அந்த பொருள் வாங்க வேண்டி இருக்கிறது அந்த மாதிரி சொற்களை பேசி பழகும் அந்த வீடு எப்பொழுதுமே லக்ஷ்மி கடாட்சம் இருந் நிறைந்த வீடாகவே பார்க்கப்படுது.
அடுத்த விஷயமா பார்த்தோன்னா முடிந்தவரை அன்னம், உப்பு, நெய் இந்த மாதிரி பொருட்களை கையால் பரிமாறாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு. கரண்டியால் மட்டுமே இதை பரிமாற வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கையால் பரிமாறப்பட்ட அன்னம், உப்பு, நெய் இது எல்லாமே தவறான ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. அதே போல் பெண்கள் வளையல் அணியாமல் எந்த ஒரு நாளும் இருக்கவே கூடாது அப்படின்னும், மங்களகரமாக வீட்டில் பெண்கள் இருக்கும் அந்த வீடு எப்பொழுதுமே லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் முடிந்தவரை வெள்ளிக்கிழமையில் உப்பு வாங்குவது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம். அதே போல் இரவில் வீட்டை பெருக்கினா குப்பையை வெளியில் கொட்டவே கூடாது அப்படிங்கிறது கூடுதல் ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா குழந்தைகளிடமும் வயதானவர்களிடம் நோயாளிகளிடமும் கோபத்தை காட்டவே கூடாது அப்படின்னும், கேட்பதற்கு இனிமையான நல்ல நல்ல சொற்களை உபயோகிப்பவர்களுக்கு எல்லா நன்மைகளும் நிச்சயமாக வந்தடையும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அதே போல் இரக்க குணம் உடையவர்களுக்கு தெய்வம் உதவி புரியும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. எப்போவுமே இரக்க குணத்தோடு இருக்கணும், அன்பு உள்ளம் கொண்டவர்களாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் லக்ஷ்மி கடாட்சம் எப்பொழுதுமே நிறைந்து இருக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நல்ல நாட்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் முடிந்தவரை அதற்கு முந்தைய தினம் வீட்டை நல்லா சுத்தமாக துடைத்து வீட்டை மங்களகரமாக வைத்திருக்கும் அந்த ஒரு வீடு எப்பொழுதுமே லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வீடு அப்படின்னா எப்பொழுதுமே சந்தோஷம் நிறைந்த வீடாகவே மாற்றி விடணும். அந்த ஒரு பொறுப்பு அந்த வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கணும். சண்டை சச்சரவு இல்லாத ஒரு வீடாக மாற்றி அமைப்பதற்கு அது பெண்கள் கையில் இருக்குது. பெண்கள் வாழும் இல்லங்களில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா வீட்டில் எப்பொழுதுமே பொருட்கள் நிரம்பி இருக்குமாறு பார்த்துக்கணும். அது மளிகை பொருட்களாக இருக்கட்டும், பூஜை பொருட்களாக இருக்கட்டும், எல்லாமே நிரம்பி இருக்குமாறு பார்த்துக்கிட்டோன்னா அந்த வீடு எப்பொழுதுமே லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்கும். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா வீட்டில் இருக்கும் பெண்கள் எப்பொழுதுமே மங்களகரமாக பார்ப்பதற்கு மகாலட்சுமி போல நம்மை வைத்து கொண்டோமேயானால் அந்த வீடு எப்பொழுதுமே மகாலட்சுமி கடாட்சத்தோடு இருக்கும் ஒரு வீடாகவே மாற்றப்படும். அதே போல் விளக்கை எப்பொழுதுமே ஊதி அமர்த்தக்கூடாது அப்படிங்கிறத நம்ம நினைவில் வைத்துக்கொள்ளலும். புஷ்பத்தால் மட்டுமே அதை குளிர்விக்க வேண்டும் அப்படின்னு சொல்ல. தினமுமே சுவாமிக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், பாலோ அல்லது கற்கண்டோ அல்லது பழமோ ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த விஷயமாகவே பார்க்கப்படுது. அதே போல் காலை எழுந்தவுடன் உள்ளங்கை, பசு, கோவில் கோபுரம், இறைவனது திருவுருவப்படம் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து அந்த நாளை துவங்குவது அப்படிங்கிறது மகாலட்சுமி கடாட்சத்தை நம் வீட்டிற்கு கொண்டு வரும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. இந்த மாதிரி விஷயங்களை தினமுமே நம்ம செய்து அந்த வழிமுறையை கடைப்பிடித்து இந்த விதிமுறைகளை கடைப்பிடித்து லக்ஷ்மி கடாட்சத்தோடு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.